நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பெங்களூருவில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியான ஸ்ரீராமபுரம் சுதந்திரபாளையா 1வது மெயின் ரோட்டில் வசிப்பவர்கள் கோபால் வரலட்சுமி தம்பதியர். இவர்களது மகள் 20 வயது யாமினி பிரியா. பனசங்கரியில் உள்ள தனியார் கல்லூரியில் யாமினி பிரியா பி.ஃபார்ம் 2ஆம் ஆண்டு படித்து வந்தார். அக்டோபர் 16ஆம் தேதி 2:30 மணி மல்லேஸ்வரத்தில் உள்ள மந்திரி மாலுக்கு பின்னால் உள்ள ரயில் தண்டவாளத்தின் அருகே நடந்து வந்துள்ளார் மாணவி யாமினி பிரியா. அந்த பெண் வீடு திரும்பும் வழியில் ஒரு நபர் அந்த பெண்ணை பின்னால் இருந்து அணுகி அவரது கழுத்தை அறுத்துவிட்டு பின்னர் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளார். இது குறித்து முதற்கட்ட விசாரணையில் காவல் துணை ஆணையர் சித்துனேமா கவுடா கூறும்போது, மாணவி யாமினி பிரியா தனது கல்லூரி தேர்வுகளில் கலந்து கொள்வதற்காக அதிகாலையில் வீட்டை விட்டு வெளியேறினார். அப்போது காதலை நிராகரித்ததால் பழிவாங்கும் செயலாக இது நடந்துள்ளது என கூறினார். மேலும் போலீசார் விசாரித்த போதுதான் அதிர்ச்சிகரமான பின்னணி தெரிய வந்தது. எதிர் வீட்டில் வசிக்கும் விக்னேஷ் என்கிற மாணவர் யாமினி பிரியாவை ஒரு தலையாக காதலித்துள்ளார். பலமுறை தனது காதலை வெளிப்படுத்திய போதும் யாமினி ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு உன் மீது காதல் இல்லை என கூறி நிராகரித்து விட்டார். ஆனாலும் விடாமல் பின்தொடர்ந்துள்ளார் விக்னேஷ். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் ஸ்ரீராமபுரத்தில் நடந்த கோயில் கரக ஊர்வலத்தின் போது திடீரென யாமினி கழுத்தில் விக்னேஷ் வலுக்கட்டாயமாக மஞ்சள் கயிறை கட்டியுள்ளார். நான் உனக்கு தாலி கட்டிவிட்டேன், இனி நீதான் என் மனைவி என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாணவி யாமினி தைரியமாக அந்த கயிற்றை கழற்றி வீசியுள்ளார். இதனால் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக விக்னேஷை பிடித்து போலீசார் விசாரணை செய்தனர். இனி யாமினியை பின்தொடர மாட்டேன் என விக்னேஷ் கூறியதால் பிரச்சனை வேண்டாம் என கூறி விக்னேஷ் மீது புகார் கொடுக்காமல் அமைதியாக சென்றுள்ளது யாமினியின் குடும்பம். போலீசாரும் எச்சரித்து அனுப்பியதாக கூறப்படுகிறது.
ஆனால் மீண்டும் யாமினியை பின்தொடர்ந்து டார்ச்சர் செய்துள்ளார் விக்னேஷ். தன்னை காதலிக்கும்படி மீண்டும் வற்புறுத்தியுள்ளார். ஆனாலும் யாமினி கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகிறது. காலை வழக்கம் போல கல்லூரிக்கு சென்ற யாமினி கல்லூரி முடிந்ததும் மெட்ரோ ரயிலில் வந்து மல்லேஸ்வரம் மெட்ரோ ரயில் நிலையத்தில் இறங்கி வீட்டிற்கு நடந்து சென்றார். அவரை பின்தொடர்ந்து சென்ற விக்னேஷ் வழிமறித்து தகராறு செய்தார். அப்போது திடீரென தான் மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை எடுத்து யாமினியின் கண்ணில் தூவி அவரது கழுத்தை கத்தியால் அறுத்துவிட்டு அங்கிருந்து தப்பியுள்ளான். இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிய யாமினி சிறிது நேரத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தகவல் அறிந்த பெற்றோர் சம்பவ இடத்திற்கு ஓடி வந்து மகளின் உடலை பார்த்து கதறி துடித்து அழுதனர். இது குறித்து ஸ்ரீராமபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இளைஞன் விக்னேஷுக்கு காதலை பற்றிய புரிதலின்மையே இப்படி பின்தொடர்ந்து மாணவியை டார்ச்சர் செய்ய வைத்திருக்கிறது. கட்டாய தாலி கட்ட வைத்திருக்கிறது. அதை தைரியமாக கழட்டி வீசிய மாணவியை கோழைத்தனமாக மிளகாய் பொடியை கண்ணில் வீசி கழுத்தை அறுத்து படுகொலை செய்ய வைத்திருக்கிறது. தான் ஆசைப்பட்டதை அடைய வேண்டுமென்ற குரூர வக்கிர சுயநலம் மட்டும்தான் அந்த இளைஞருக்கு இருந்துள்ளது. பெண்ணை தான் ஆசைப்பட்ட ஒரு பொருளாகத்தான் பார்த்துள்ளார். அந்த பெண்ணிற்கு தன் மீது விருப்பம் உள்ளதா, காதல் உள்ளதா என்பதை பற்றியெல்லாம் அவர் துளியளவு கூட யோசிக்கவே இல்லை. இப்படிப்பட்ட சுயநல வன்ம இளைஞர்கள்தான் நாட்டிற்கும் வீட்டிற்கும் மிகவும் ஆபத்தானவர்கள். இப்படிப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார்கள் சமூக செயற்பாட்டாளர்கள். பாலிமர் செய்திகளுக்காக பெங்களூர் செய்தியாளர் வாசு.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.